குரு மாணவி உரையாடல். நீயே அது, தத் த்வம் அசி. அத்வைதம் ஓர் எளிய விளக்கம். ஒரு குருவை சந்திக்கும் மாணவி அத்வைத தத்துவம் குறித்து கேட்கின்ற வினாக்களும் அதற்கு குரு அளிக்கிற விடைகளும்.
வணக்கம் குருவே. தத்துவ ரீதியாக சில கேள்விகள் உள்ளன. அவற்றிற்கு உங்களிடமிருந்து விளக்கம் பெற விரும்புகிறேன். என் ஐயங்களை அகற்றி தெளிவிக்குமாறு விண்ணப்பிக்கிறேன்.
வணக்கம் மகளே. தயக்கம் எதற்கு? கேள்வியில்தான் ஞானத்தின் பிறப்பே இருக்கிறது. தயங்காமல் கேள். உனக்கு என்ன சந்தேகம்?
சுவாமி, அத்வைதம் என்று சொல்கிறீர்கள். அதாவது இரண்டற்ற நிலை என்று பொருள் கூறுகிறீர்கள். நாமும் கடவுளும் ஒன்றுதான் என்கிறீர்கள். ஆனால் என் கண்களுக்கு இந்த உலகம் வேறு, நான் வேறு என்றுதானே தெரிகிறது. கடவுள் எங்கேயோ மேலே இருக்கிறார், நான் இங்கே சிறியவளாக இருக்கிறேன். அப்படி இருக்க நானும் இறைவனும் ஒன்று என்பது எப்படி சாத்தியம்?
அழகான கேள்வி. குழந்தாய், நீ கடலை பார்த்திருக்கிறாய் அல்லவா?
ஆம் குருவே, பார்த்திருக்கிறேன்.
அந்த கடலில் எழும் அலைகளை பார்த்திருக்கிறாயா? சில அலைகள் பெரியனவாக இருக்கும், சில சிறியனவாக இருக்கும். இப்போது சொல், அலை வேறு, கடல் வேறா?
அலை என்பது கடலின் ஒரு பகுதிதானே. அலை அடங்கினால் அது மீண்டும் கடலாகிவிடும். ஆனால் அலை இருக்கும்போது அது தனி வடிவமாகத்தானே தெரிகிறது.
மிக சரி. அலைக்கு ஒரு உருவம் இருக்கிறது, ஒரு பெயர் இருக்கிறது. ஆனால் அலையின் அடிப்படை பொருள் என்ன?
தண்ணீர்.
அற்புதம். அலையிலும் தண்ணீர் இருக்கிறது, கடலிலும் தண்ணீர் இருக்கிறது. நுரை, குமிழி என எதை எடுத்தாலும் அடிப்படை என்னவோ தண்ணீர்தான். அலை என்பது வெறும் பெயரும் உருவமும் மட்டுமே. அதன் உண்மைத்தன்மை தண்ணீர். அதை போலத்தான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருப்பது ஒரே ஒரு சைத்தன்யம், கான்ஷியஸ்னஸ். அதைதான் நாம் பிரம்மம் என்கிறோம். அலை எப்படி தன்னை கடலிலிருந்து வேறு என்று நினைத்துக் கொள்கிறதோ, அப்படித்தான் நீயும் உன்னை இந்த உடல் என்றும் மனம் என்றும் தனி நபர் என்றும் நினைத்துக் கொண்டிருக்கிறாய். உண்மையில் நீ அந்த பிரம்மமே. பிரம்மம் மாத்திரமே உண்மை. இந்த உலகம், உலக காட்சிகள், நீ, நான் என்று காணப்படும் பேத தோற்றங்கள் யாவுமே பொய். பிரம்மம் சத்தியம், ஜகத் மித்யா.
புரிகிறது குருவே. ஆனால் எனக்கு வலி இருக்கிறது, கவலை இருக்கிறது, பசி இருக்கிறது. இவையெல்லாம் பொய் என்று எப்படி சொல்வது?
எனக்கு இவை மிகவும் உண்மையாக தெரிகின்றனவே.
நேற்றிரவு நீ கனவு கண்டாயா?
ஆம் சுவாமி, ஒரு புலி என்னை துரத்துவது போல கனவு கண்டேன். மிகவும் பயந்து விட்டேன்.
கனவில் அந்த புலி உன்னை துரத்திய போது அந்த பயம் உண்மையாக இருந்ததா? உன் இதயம் வேகமாக துடித்ததா?
ஆம், வியர்த்து கொட்டி கண் விழித்தேன். அந்த தருணத்தில் அது 100% உண்மையாகவே இருந்தது.
விழித்த பிறகு அந்த புலி எங்கே போனது?
அது என் மனத்திற்குள்ளிருந்த கற்பனை என்று புரிந்தது. அது மறைந்து விட்டது.
கனவு காணும் வரை கனவுலகம் உண்மையாக தெரிகிறது. விழித்த பிறகுதான் தெரிகிறது, கனவில் கண்ட புலி, மரம், நீ எல்லாமே நீயாகத்தான் இருந்தாய் என்று. கனவை உருவாக்கியது உன் மனம்தானே? அதே போலத்தான் இந்த விழிப்பு நிலையும், வேக்கிங் ஸ்டேட். இதை ஒரு நீண்ட கனவு என்று வைத்துக்கொள். அறியாமை எனும் தூக்கத்தில் இருக்கும் வரை இந்த உலகம், உனது துன்பம், இன்பம் எல்லாமே உண்மையாக தெரியும். எப்போது ஞானம் எனும் விழிப்பு வருகிறதோ அப்போது புரிந்து கொள்வாய், காண்பவன், காட்சி, காணும் பொருள் எல்லாமே ஒன்றுதான் என்று.
அப்படியென்றால் நான் என்பது இந்த உடல் இல்லையா?
உடல் ஒரு ஆடை போன்றது. அது மாறிக்கொண்டே இருக்கிறது. குழந்தையாக இருந்த உடல் இப்போது இல்லை. ஆனால் நான் இருக்கிறேன் என்ற உணர்வு எப்போதும் மாறாமல் இருக்கிறதல்லவா? அந்த மாறாத உணர்வுதான் ஆத்மா. அந்த ஆத்மாவும் இந்த பிரபஞ்சத்தை இயக்கும் பரம்பொருளும் வெவ்வேறல்ல. தங்கத்தால் செய்யப்பட்ட நகைகளை பார். வளையல், சங்கிலி, மோதிரம் என பெயர்கள் வெவ்வேறாக இருக்கலாம். உருக்கி பார்த்தால் அத்தனையும் தங்கம். நகை என்பது தோற்றம், தங்கம் என்பது உண்மை. நீயும் நானும் இந்த மரமும் செடியும் தோற்றத்தில் வேறாக இருக்கலாம். ஆனால் நம் எல்லோருக்கும் உள்ளே இருக்கும் அடிப்படை சத், எக்ஸிஸ்டன்ஸ் ஒன்றுதான்.
குருவே, கேட்கும் போதே சிலிர்க்கிறது. ஆனால் இதை எப்படி நான் அனுபவத்தில் உணர்வது? அறிவு அளவில் புரிகிறது. ஆனால் உணர்வாக மாற என்ன செய்ய வேண்டும்?
அவசரப்படாதே. முதலில் நான் யார் என்று உனக்குள்ளே கேள். நான் உடல் அல்ல, நான் மனமல்ல என்று ஒவ்வொன்றாக விளக்கிப் பார். நேதி நேதி. மிச்சம் இருப்பது வெறும் விழிப்புணர்வு, பியூர் அவேர்னஸ். சாட்சியாக நின்று கவனி. அப்படி கவனிக்கும்போது அந்த சாட்சியே நீ என்பதும் மற்றவை அனைத்தும் வெறும் தோற்றங்கள் மாத்திரமே என்பதும் தெரிய வரும். கண்ணாடி எப்படி எல்லா பிம்பங்களையும் காட்டுகிறதோ, ஆனால் எதனுடனும் ஒட்டாமல் இருக்கிறதோ, அப்படியே ஆத்மஸ்வரூபம் உள்ளது. அந்த ஆத்மஸ்வரூபமாகவே நீ இருக்கிறாய். வேதங்கள் சொல்வது தத்வம் அசி, அதாவது நீயே அதுவாக இருக்கிறாய்.
தேடப்படும் கடவுள் வேறு எங்கும் இல்லை, தேடுபவனாக உனக்குள்ளேயே இருக்கிறார்.
தேடுபவனே தேடப்படும் பொருள். எவ்வளவு பெரிய உண்மை! என் மனதில் இருந்த பாரம் குறைந்தது போல் இருக்கிறது குருவே. நான் என்னை சிறியவளாக நினைத்தேன். நீங்கள் எனக்குள் இருக்கும் பிரம்மாண்டத்தை காட்டிவிட்டீர்கள்.
மகிழ்ச்சி குழந்தாய், இது ஒரு ஆரம்பம். தொடர்ந்து தியானம் செய். அமைதியில் அந்த உண்மையை தரிசிப்பாய். நான் என்பது ஒரு எல்லை அல்ல, அதுவே எல்லையற்ற பெருவெளி என்பதை உணர்வாய்.
மிக்க நன்றி குருவே. உங்கள் ஆசிகளுடன் என் பயணத்தை தொடர்கிறேன்.
சில நாள்கள் கழிக்கின்றன. மீண்டும் ஒரு நாள் குருவை காண வருகிறாள் மாணவி.
குருவே வணக்கம்.
வா மகளே, அமர். இன்று உன் முகம் ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்திருப்பது போல் தெரிகிறதே.
ஆம் குருவே. கடந்த முறை நீங்கள் நீயே அது, தத் த்வம் அஸி என்று சொன்னது என் மனதை உலுக்கிவிட்டது. ஆனால் வீட்டுக்கு போன பிறகு நடைமுறை வாழ்க்கையில் அதை என்னால் பொருத்திக் கொள்ளவே முடியவில்லை.
என்ன சிக்கல் வந்தது?
நான் கடவுள் எல்லாம் ஒன்று என்று நினைத்து கொண்டிருக்கும்போதே என் மீது ஒருவர் கோபப்பட்டால் எனக்கும் கோபம் வந்துவிடுகிறது. பசி வந்தால் துடிக்கிறேன். நான் பிரம்மம் என்றால் எனக்கு ஏன் இந்த துன்பங்கள்? இந்த உலகம் வெறும் பொய்த் தோற்றம் என்றீர்கள். ஆனால் அது ஏன் இவ்வளவு உண்மையாக கடினமானதாக இருக்கிறது?
மிக முக்கியமான இடத்திற்கு வந்திருக்கிறாய். அத்வைதம் என்பது உலகம் இல்லை என்று வெறுமனே சொல்வதல்ல. உலகம் எப்படிப்பட்டது என்று புரிந்து கொண்டு அதன் மாயத்தன்மையிலிருந்து விடுபடுவது. உனக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இருட்டான பாதையில் நீ நடந்து செல்கிறாய். அங்கே வளைந்து நெளிந்து கிடக்கும் ஒரு பொருளை பார்த்து பாம்பு பாம்பு என்று அலறுகிறாய். பயத்தில் வியர்க்கிறது, ஓடத் தோன்றுகிறது. ஆனால் கையில் ஒரு விளக்கை கொண்டு வந்து பார்த்தால் அது வெறும் கயிறு என்று தெரிகிறது. இப்போது சொல், அங்கே பாம்பு இருந்ததா?
இல்லை, அது கயிறுதான். ஆனால் இருட்டில் என் கண்கள் அதை பாம்பாக காட்டின.
சரி, விளக்கு வந்தவுடன் அந்த பாம்பு எங்கே போனது?
அது அங்கேயேதான் இருந்தது. இல்லை இல்லை, அது வரவே இல்லை. அது என் மனத்தின் கற்பனை. கயிறுதான் பாம்பாக தோன்றியது.
மிகச்சரி. இதைத்தான் வேதாந்தத்தில் அத்தியாரோபம் என்கிறோம். உண்மையில் இருப்பது பிரம்மம், கயிறு மட்டுமே. ஆனால் நம் அறியாமை என்னும் இருட்டினால்
நாம் அதை உலகம், பாம்பு என்று
தவறாக பார்க்கிறோம். பாம்பு எப்படி உனக்கு பயத்தை தந்ததோ அப்படித்தான் இந்த உலகமும் உனக்கு இன்ப துன்பங்களை தருகிறது.
ஞானம் என்னும் விளக்கு வரும்போது உலகம் மறையாது. ஆனால் உலகத்தைப் பற்றிய உன் தவறான புரிதல், பாம்பு என்ற பயம் மறைந்துவிடும். நீ காண்பது எல்லாம் இறைவனின் தோற்றமே என்று புரிந்து கொள்வாய்.
கயிறு உதாரணம் புரிகிறது குருவே. ஆனால் எனக்குள் இருக்கும் நான் என்ற உணர்வு, என் உடல், என் நினைவுகள், என் திறமைகள், இவை அனைத்தும் தனித்துவமானவைதானே? நான் எப்படி எல்லோருடனும் ஒன்றாக இருக்க முடியும்?
ஆகாயத்தை பார் மகளே. வானம் எங்கும் பரந்து விரிந்திருக்கிறது. இப்போது இங்கே ஒரு காலி பானை இருக்கிறது என்று வைத்துக்கொள். பானைக்குள்ளும் ஆகாயம் இருக்கிறதா?
ஆம், இருக்கிறது.
பானைக்கு வெளியே?
வெளியேயும் இருக்கிறது.
இப்போது அந்த பானைக்குள் இருக்கும் ஆகாயத்தை பானை ஆகாயம், அதாவது கடாகாசம் என்று பெயரிடுகிறோம். வெளியே இருப்பதை மகா ஆகாயம் என்கிறோம். இப்போது அந்த பானையை உடைத்து விடுகிறேன். உள்ளே இருந்த ஆகாயம் எங்கே போகும்?
அது எங்கும் போகாது. வெளியே இருந்த ஆகாயத்தோடு கலந்துவிடும். உண்மையில் அது எப்போதுமே ஒன்றாகத்தான் இருந்தது. பானை என்ற சுவர்தான் அதை தனியே பிரிப்பது போல் காட்டியது.
அற்புதம். அதே போலத்தான் எங்கும் நிறைந்திருக்கும் பிரம்மம், பரமாத்மா ஒன்றுதான். ஆனால் ஒவ்வொரு உடலுக்குள்ளும் அது இருக்கும்போது அதை நாம் ஜீவாத்மா என்கிறோம். உன் உடல், மனம் என்பவை அந்த பானையை போன்றவை. இந்த பானை, அதாவது உடல் இருப்பதால் நீ உன்னை வண்டார் குழலி என்ற ஒரு எல்லைக்குள் சுருக்கிக் கொள்கிறாய். உடல் அழியக்கூடியது, ஆனால் உள்ளே இருக்கும் அந்த வெளி அழிவற்றது. நான் வேறு, நீ வேறு என்பது உடல் அளவில் மட்டும்தான் உண்மை. உயிர் மட்டத்தில், உணர்வு மட்டத்தில் நாம் அனைவரும் ஒன்றே.
அப்படியானால் இந்த நான் என்ற எண்ணம் பொய்யா?
நான் என்பதில் இரண்டு வகை உண்டு. ஒன்று, நான் இந்த உடல், நான் இந்த பெயருடையவள் என்று நினைப்பது. இது அகந்தை, ஈகோ. இது பொய்யானது. ஆனால் நான் இருக்கிறேன் என்ற ஆழமான உணர்விருக்கிறதே, அதுதான் ஆத்மா. அது உண்மையானது. நீ தூங்கும்போது உன் பெயர், பதவி, பணம் எதையும் நினைப்பதில்லை. ஆனால் நீ இருக்கிறாயல்லவா, அந்த தூய இருப்புதான், பியோர் எக்ஸிஸ்டன்ஸ் நீ.
குருவே, இதை கேட்பதற்கு தேனாக இருக்கிறது. ஆனால் நடைமுறையில் ஒரு கேள்வி. நான் ஆத்மாதான், உடல் இல்லை என்றால் நான் ஏன் வேலைக்கு செல்ல வேண்டும்? நான் ஏன் என் குடும்பத்தை கவனிக்க வேண்டும்? சும்மா இருந்து விடலாமே.
இதுதான் பலருக்கும் வரும் மிகப்பெரிய குழப்பம். அத்வைதம் சோம்பேறித்தனத்தை போதிக்கவில்லை. கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கீதையில் என்ன சொன்னார்? போரை விட்டு ஓடிவிடு என்றா சொன்னார்? இல்லை, நீ கருவியாக நின்று போர்புரி என்றார்.
ஒரு நாடகத்தை நினைத்துக்கொள். மேடையில் ஒருவன் பிச்சைக்காரனாக நடிக்கிறான், இன்னொருவன் அரசனாக நடிக்கிறான். பிச்சைக்காரனாக நடிப்பவன் நடிப்பு முடிந்ததும் ஐயோ எனக்கு காசில்லையே என்று அழுவானா?
மாட்டான். ஏனெனில் அது வெறும் நடிப்பு என்று அவனுக்கு தெரியும்.
சரியாக சொன்னாய். அவனுக்கு தெரியும் அவன் வேஷம் போடுகிறான் என்று. ஆனாலும் மேடையில் அவன் அழுது நடித்தால்தான் நாடகம் சிறப்பாக இருக்கும். அதேபோல நீயும் இந்த உலகில் உனக்கு கொடுக்கப்பட்ட பாத்திரத்தை சிறப்பாக செய். தாயாக, மகளாக, மாணவியாக உன் கடமைகளை 100% ஈடுபாடுடன் செய். ஆனால் உள்ளூர நான் இதையெல்லாம் வேடிக்கை பார்க்கும் சாட்சி, விட்னஸ் என்ற உணர்வோடு இரு. வெற்றி வந்தால் தலைக்கணம் வேண்டாம், தோல்வி வந்தால் சோர்வு வேண்டாம். ஏனெனில் இவை நடப்பது உன் சட்டைக்குதான், அதாவது உன் உடலுக்கும் மனத்திற்கும் தான், உனக்கல்ல, அதாவது ஆத்மாவிற்கல்ல. இதைத்தான் ஜீவன் முக்தி என்கிறோம். உயிரோடு இருக்கும்போதே பற்றற்று இருத்தல்.
தாமரை இலை தண்ணீர் போல என்று சொல்வார்களே, அதுதானே குருவே?
அதேதான். தண்ணீரில்தான் இருக்கிறது, ஆனால் இலை ஒட்டுவதில்லை. நீயும் உலகத்தில் இரு, ஆனால் உலகத்தை உனக்குள் வைத்துக் கொள்ளாதே. ஒரு சினிமா தியேட்டரில் திரையில் நெருப்பு எரிவது போல் காட்சி வருகிறது. திரை சுடுமா?
சுடாது.
அடுத்து மழை பெய்கிறது. திரை நனையுமா?
நனையாது. காட்சிகள் மாறிக்கொண்டே இருக்கும், திரை அப்படியே இருக்கும்.
நீதான் அந்த திரை. உன் வாழ்க்கையில் நடக்கும் இன்ப துன்பங்கள் எல்லாம் அந்த சினிமா காட்சிகள். காட்சிகள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும், நீ திரை, எதாலும் பாதிக்கப்படாத சுத்த அறிவாக, பியோர் கான்சியஸ்னஸ், அப்படியே இரு.
குருவே, இப்போது என் மனம் மிகவும் லேசாகிவிட்டது. பிரச்சனைகளெல்லாம் என் கண் முன்னே கரைந்து போவது போல் இருக்கிறது. ஆனால் இந்த தெளிவு எப்போதும் நீடிக்க என்ன செய்ய வேண்டும்? வீட்டுக்கு போனதும் மறந்து விடுவேனே.
இது இயல்புதான் குழந்தாய். பல ஜென்மங்களாக நான் உடல் என்ற பழக்கம் நமக்கு இருக்கிறது. அது ஒரே நாளில் போகாது. இதற்கு தேவை சாதனை, பிராக்டிஸ். ஒன்று, ஸ்ரவணம், கேட்டல். இப்போது நீ என்னிடம் கேட்டாயே, இது போல உயர்ந்த உண்மைகளை தொடர்ந்து கேள். இரண்டு, மனனம், சிந்தித்தல். கேட்டதை தனிமையில் அமர்ந்து சிந்தித்துப் பார். நான் யார் என்று உனக்குள்ளே கேள்வி கேள். மூன்று, நிதித்தியாசனம், தெளிதல். அந்த உண்மையில் நிலைத்து நில். தினமும் சிறிது நேரம் ஒதுக்கு. கண்களை மூடி உன் மனதை கவனி. எண்ணங்கள் வரும் போகும், அதோடு சண்டையிடாதே. இந்த எண்ணத்தை அறிபவன் யார் என்று பார். அறிபவன் நீ.
அறியப்படும் பொருள் எண்ணம். நீ எப்போதும் அறிபவனாக, சப்ஜெக்டாக இரு. அறியப்படும் பொருளாக, ஆப்ஜெக்டாக மாறாதே.
நிச்சயம் செய்கிறேன் குருவே. நான் தேடுபவள் அல்ல, தேடப்படும் பொருளே நானாக இருக்கிறேன் என்ற உண்மை எனக்குள் ஒரு விதையை விதைத்திருக்கிறது.
மகிழ்ச்சி. அந்த விதை விருட்சமாக வளரட்டும். எங்கும் நிறைந்துள்ள அந்த பேரமைதி உனக்குள்ளும் நிலவட்டும். பயம் என்பது இனி உனக்கில்லை. ஏனெனில் உன்னைத் தவிர இரண்டாவது பொருள் இங்கு எதுவும் இல்லை. நீயே அது. தத்வம் அசி.
நன்றி குருவே. நமஸ்காரம்.
ஓம் தத்சத்.